எமது தாயகத்திலே மட்டுமின்றி இந்த எமது நாட்டில் ஸ்ரீலங்காவிலே பேசும் பொருளாக போய்கொண்டிருக்கிற விடயம் உலகெங்கும் வாழ்கின்ற மக்களுக்கும் உலக நாடுகளுக்கும் தெரியும். அந்த அடிப்படையிலே எங்கட தமிழ் கலாச்சார சீர்கேடு சம்பந்தமான விடயத்தை நாங்கள் உற்று நோக்கி பார்க்க வேண்டிய விடயம் இருக்குது. அந்த விடயத்திலேயும் எங்களுடைய அரசியல்வாதிமார் எவ்வாறு செயல்படுகின்றார்கள், எங்கட தமிழ் மக்கள் கலாச்சார சீர்கேடாக போனால் அவங்களை எவ்வாறு பாதுகாக்கணும், அவர்களுக்கு எவ்வாறு ஒரு அட்வைஸ் பண்ணி அவங்கள ந நல்வழிப்படுத்தணும் என்ற ஒரு விடயம் தெரியாமல் எங்களுடைய அரசியல்வாதிமார் பிற இந்த என்ன சொல்கிற இந்த பிரபலப்படுத்துகிறாங்க. பிரபலப்படுத்தி அந்த பிள்ளையோட வாழ்க்கையை இனி ஒரு பெண் பிள்ளை என்று பார்க்காமல் அந்த பிள்ளையோட வா வாழ்க்கையை அழிக்கிற அளவுக்கு ஒரு ஈனப்பிறவிகள் மாதிரி இந்த அரசியல்வாதி ஒரு சிலர், அரசியல்வாதி ஒரு சிலர்னா இந்த அர்ஜுனா, ஏன் அரசியல்வாதி எல்லாரையும் சொல்கிறேன். இது வரைக்கும் எத்தனை அரசியல்வாதி மாதிரி பார்த்துருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் எழுபத்தாறு வருஷங்கள் கடந்த நிலையிலையும் ஒரு பெண்ணை கூட விபச்சாரத்தில் ஈடுபடுதுன்னு சொல்லி பார்லமெண்டத்திலே பொது வழியிலேயே போட்டோவை போட்டு கதைச்ச வரலாறு இல்லை எந்த அரசியல்வாதி மாறும். ஆனால் அந்த அர்ஜுனான்ற பைத்தியம் காட்டுற கூத்து எங்கட தமிழ் கலாச்சாரத்துக்கே சீர்கேடாக இருக்குது. ஆ இன்றைக்கு எங்கட தேசிய தலைவர் கட்டுப்பாட்டில் வளர்ந்த வன்னி நிலப்பரப்பு, ஆ எங்கட போராட்ட காலத்தில் எத்தனை விபச்சார பெண்களை நாங்கள் பார்த்துருக்குறோம். ஆ இன்றைக்கு உலகெங்குமே விபச்சாரம் நடக்கின்றது. கொழும்புக்கு போனால் அங்கங்கே லைசன்ஸ் எடுத்து விபச்சாரம் நடந்து கொண்டிருக்கு. ஏன் கொழும்புக்கு இந்த வவுனியாக்கு எங்கட மக்கள் பர்மா கோட்டில் போகிறாங்க, வேலை செய்கிறாங்க. ஒவ்வொரு புடவை கடை, சாப்பாட்டு கடை, அங்கங்கே வேலைக்கு போகிறவங்களே இத்தனை பேர் வச்சு பயன்படுத்தி விபச்சார சமுதாய சீர்கேடு நடக்குது. அது நாங்கள் அறிஞ்சும் ஒன்றும் செய்யலாது. என்ன செய்கிறோம், அவங்கள போய் நாங்கள் எங்கட மக்களை போர் யுத்த சூழ்நிலைக்கு இருந்த மக்கள் பர்மா கோட்டில் கணவனை இழந்து பிள்ளைகளை இழந்து தனக்கு வாழ்வாதாரம் என்று எதுவும் இல்லாமல் தாங்கள் போய் ஒரு கடையில் ஒரு சம்பளத்துக்கு நிற்கிற நிலைமையில் இவ்வாறான செயல்கள்லாம் நடக்குது. சில பெண்கள் வெளியில் சொல்லலாம், சில பெண்கள் சொல்ல இயலாது, மானம் மரியாதை பிரச்சனை, குடும்பம் நாளைக்கு தங்களோட பிள்ளைகளை பாதுகாக்கணும், எங்கட வாழ்க்கை தான் சீரழிஞ்சாலும் மட்டும் இத்தனை பெண்கள் அடக்கி வச்சு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருந்த எத்தனை அரசியல்வாதிமார் விளங்கி கொண்டும் பேசாமல் இருக்கின்றார்கள், அது வேறு விஷயம். ஆனால் இந்த அர்ஜுனான்ற ஒரு பைத்தியம் செய்கிற வேலையால் இன்றைக்கு எங்கட தமிழ் கலாச்சார பெண்கள் இன்றைக்கு முகம் இன்றைக்கு தற்கொலை செய்கிற நிலைமைக்கு இருக்குது ஒரு புள்ள. ஆ இன்றைக்கு அவற்றை அர்ஜுனாடா அக்கா தங்கச்சி அல்லது அவற்றை மனைவி இன்றைக்கு அவற்றை கல்யாணம் கட்டி இப்போ ரெண்டு ரெண்டாவது மூன்றாவது மனைவி என்று கேள்விப்பட்டால் அந்த மனைவி விடுபட்டு நாளைக்கு அந்த மனைவி ஒரு விபச்சாரத்தில் இப்போ ஈடுபடுறாளா ஈடுபடலையான்னு தெரியாது. அர்ஜுனாட மனைவி முந்தைய மனைவி, ஆனால் அவள் ஈடுபட்டால் அவளோட ஃபோட்டோவோட அவர் போடுவாரா பார்லமெண்டத்தில் கேட்பாரா, என்னுடைய மனைவி இந்த விபச்சாரத்தில் ஈடுபடுறா இல்லை என்னுடைய தங்கச்சி விபச்சாரத்தில் ஈடுபடுறான்னு சொல்லுவாரா?
அவன் அந்த புள்ள யூடியூப்பை வச்சு இந்த ஏதோ எல்லாரும் கதைக்கிறாங்க தானே, மனம் திறந்து கதைக்குதுண்டு ஏதோ சைக்கோ மாதிரி கதைக்குது. இப்போ கிட்டத்தட்ட சைக்கோ ரெண்டு வெப்மி அந்த புள்ள கதைக்குது. ஆனால் அந்த பிள்ளைக்கு நீங்கள் என்ன செய்திருக்கணும்? அந்த சாலினி என்ற புள்ள விபச்சாரத்தில் ஈடுபடுதுண்டா அந்த புள்ளைக்கு நீ ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் அர்ஜுன் அவர்களே உன்னிடம் கேட்கின்றேன், நான் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயம் என்ற அடிப்படையில், புலி என்ற அடிப்படையில் நாங்கள் மக்களுக்காக ஆயுதம் தூக்கி போராடின நாங்கள் மக்களுக்காக பெண் தூக்கி கீறிக்கொண்டு கோட் சூட்டும் போட்டுக்கொண்டு நாய் கத்திரமாய் வாழ் வாழ்ந்த கத்தில் அங்கே போயிட்டு சம்பந்தம் இல்லாத கதை கதைக்கல. நாங்கள் மக்களுக்காக நேருக்கு நேர் என்று யுத்தம் செய்த நாங்கள் ஆ எந்த நேரத்திலையும் எங்களோட உயிர் போயிடலாம் என்று வாய்க்குள்ளேயே குப்பி வச்சு இராணுவ கட்டுப்பாட்டுக்கு தெரிஞ்ச நாங்கள் வாய்க்குள்ளே குப்பி வைக்கிறனா என்ன குப்பியாண்டு நினைப்பீங்க? தேங்காய் குப்பியா இல்லை விளக்கெண்ணெய் குப்பியா இல்லை என்ன மண்ணெண்ணெய் குப்பியாண்டு உனக்கு அர்ச்சுனாக்கு தெரியாது. வாய்க்க சைனட் குப்பி, சைனட் குப்பி இந்த அளவு குப்பியை வாய்க்க வைக்கலாய். சைனட் குப்பி உள் நடவடிக்கைக்கு இருக்கிறார்களுக்கு இந்த அளவு குப்பி, சின்ன குப்பி நாக்கு கீழே வைக்கிற அதை கடிச்சு எந்த நேரம் எங்களோட உயிர் போயிடலாம்னு நாக்கு கீழே வைக்கிற நாங்கள். அப்படி வச்சு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு திரிஞ்ச நாங்கள். அப் அந்த அடிப்படையில் அந்த அடிப்படையில் அப்படி உயிரை தியாகம் செய்து எங்களோட மக்களை மக்களை சமுதாய சீர்கேட்டிலேருந்து அரச உயிர் உயிர் இழப்பிலிருந்து ம மண்ணை மண் பறி போகிறதுலேருந்து எங்களோட தாயை நிலப்பரப்பை எங்களோட மக்களை பாதுகாத்து தாயை தாயை நிலப்பரப்புக்காக பாதுகாவலாக இருந்த போராளிகள் நாங்கள். எத்தனை சமுதாய சீர்கேடெல்லாம் வெளியில் மற்றவனுக்கு தெரியாமல் எது கணவனை நாங்கள் ஏரியா தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நாங்கள் ஏரியா செய்ய திருகோணமலையில் மூது இல்லை, நாங்கள் வயலுக்கு இருந்து வாரோம். வயலுக்கு இருந்து அஞ்சு பேர் ஆறு பேர் ஏரியாவுக்கு வாரோம். தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நாங்கள் ஏரியாக்குள்ளே வரக்குள்ளே அப்போ சிறிய வயசு நாங்கள் ஆயுதத்தோட வரக்குள்ளே ஒரு ஊருக்குள்ளே வந்து ஏறக்கு ஒரு மரத்துக்குள்ள ரெண்டு உருவம் மறையுது. நாங்கள் சுட வலிக்கிட்டோம் சொல்கிறோம், சுட வலிக்கிட்டோம். ஆ ஆறு மறைகிற தெரியும் ஆமியா இல்லை ஆறோ சரியாண்டு எல்லாம் நீலிம்போசன்லேருந்து சுடுறது கண்டு இருக்கக்குள்ள பார்த்தா நாங்கள் அந்த நல்லா குந்திருந்து அவதானிக்கக்குள்ளே வந்து ஒரு பெண் தெரியுது, ஒரு ஆளும் தெரியுது. ஒரு ஊருக்குள்ளே வந்து ஏறக்கிட்டோம். அந்த ஊர் முனையில் கோயில் அங்கால சைட்டில் இருக்க ஒரு வேலியோரத்தில். அப்போ ரோட்டுக்கிட்ட ஏறப்புறம் ஏன் ஒளிச்சு ஒளிச்சு நிற்கணும், ரெண்டு ரெண்டு பேர் நிற்கிறாங்களே ரெண்டு பேர் நல்லா கிட்ட தவண்டு தவண்டு வந்து பார்த்தா இதுலேருந்து ஒரு நூறு மீட்டர் அளவில் வீடு இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரனும் பக்கத்து வீட்டுக்காரனும் மனுஷி பிடிச்சிட்டான். சத்தம் கேட்காம பிடிச்ச நாங்கள் பிடிச்சி போட்டு அவக்கு தனிசன் எங்களுக்கு பொறுப்பாக வந்த தனிசன் தான் ரெண்டு அறை அரைஞ்சது. அவக்கு அரைஞ்சு போட்டு சத்தம் போடாமல் வீட்டை போய் படுத்துருவணுண்டு அவரை கூட்டி வந்து ஒரு பாலத்தடியில் மல்லிகை போகல அதில் வச்சு ரெண்டு மூணு சாத்துவ சாத்தி உன்னை இனிமேல் அவங்களோட வளவு பக்கமும் இந்த இவ்வாறான செயலில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி போன் பண்ணி போட்டு விட்டுட்டு போனாங்க.
சாத்து சாத்து போட்டு அப்போ நாங்கள் தண்டோடு பிறவங்க அப்போ நாங்கள் பிடிச்சிட்டு உடனே இப்படி தொடர்புல நாங்கள் பிடிச்சிட்டோம்ட்டு பக்கத்து வீட்டுக்காராக்கெல்லாம் கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு நாங்கள் இயக்கமாக இருந்து விசாரித்து அவங்களுக்கு அடித்து இவங்களுக்கு அடித்து செய்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? அந்த குடும்பம் ரெண்டு குடும்பமும் பிரிஞ்சிருக்கும். கள்ளத்தோட பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் அந்த அந்த குடும்பமும் பிரிஞ்சிருக்கும், இந்த குடும்பமும் பிரிஞ்சிருக்கும். அதான் புலிகள் செய்கிற வேலை. நாங்கள் மக்களுக்காக போராடுறோம், ரெண்டையும் சமாளித்து விட்டுட்டு போனாங்க. அதான்டா புலி. எங்கட மக்கள் இந்த எங்கட பல்ல குத்தி நாங்கள் மணக்கக்கூடாது. எங்கட புள்ளையை நீ விபச்சாரம் என்று கொழும்புல விற்கிறாய், அவள் ப விபச்சாரம் செய்துட்டு போடும், நீ என்ன செய்யிருக்கணும்? ஆ அர்ஜுனா அவர்களை இந்த அந்த பிள்ளையை காட்டுறோம். மக்களை சிந்தியுங்கள். மக்கள் நீங்கள் நினைக்கக்கூடாது அர்ஜுனா குலைக்குதுண்டாப்புல நல்லதை செய்துண்டு. அர்ஜுனா வித் எங்கட சமுதாயத்தை சீர்கேட உலகத்துக்கு காட்டுது. வன்னி நிலப்பரப்பில் விபச்சார பெண்கள் இருக்காங்க உலகத்துக்கு காட்டுது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்தா இருங்க, இந்த புள்ளையை பாருங்க. இந்த புள்ள சின்ன புள்ள, ஆ சாலினி என்ற புள்ள. அந்த புள்ள பொது வழியில் நான் இனி இப்படி கதைக்க மாட்டேன்னு அந்த புள்ளையோட வீடியோ போட விரும்பல. ம் பாருங்க வடியா மக்களே, அந்த புள்ள பயந்துவே நான் இனி இப்படி கதைக்க மாட்டேன் என்று சொல்லி மன்னிப்பு கேட்குது. அது வேற விஷயம். ஆனால் நீ அர்ஜுனா, டை மடையா அர்ஜுனா, நீ படித்த முட்டாள், ஒரு சைக்கோடா நீ. நீ ஒரு மண் உன்னெல்லாம் உன்னென்ற ஒரு காவல்துறை போராளிகிற மகன் என்று சொல்றது. நீ பச்சை பச்சை வந்து சம்பந்தம் இல்லை அந்த பகைச்சு முஸ்லீம் மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் ஒரு கலவரத்தை எடுத்து விட்டுருக்கிறாய். இப்போ அதான் தேவை. ஆ சரி, அந்த விஷயத்துக்கு வாரன். அடே அர்ஜுனா, ராமநாதன் அர்ஜுனா இம்பராசா நான் கேட்குறேன், நான் புளியண்டதில்லை. நீ நேருக்கு நேராக வா, விவாதத்துக்கு நான் வாரேன். கொழும்புல எந்த ஊடகத்துக்கு நான் வாரேன் உன்னிட்ட நான் கேள்வி கேட்குறேன். போராட்டம் என்ன, அதில் வலி என்ன, அடிப்படை பயிற்சி என்றா என்ன, அவங்களோட கட்டுப்பாடு என்ன, விடுதலை புலியில் கட்டுப்பாடு என்ன, ஒழுக்கம் என்ன, பண்பாடு என்ன, சமுதாயத்துக்கு என்னத்தை செய்கிறாங்கன்னு சொல்லி நான் கேள்வி கேட்குறேன் ஊடகத்தில். நீ வா. அந்த அளவுக்கு எனக்கு இப்போ தேர்ச்சி பெற்றிருக்கு. மண்டையெல்லாம் விரைக்குது உங்களோட செயல்களை பார்க்க. ஆரம்பத்தில் இப்படித்தான் நானும் திக்கி திணறி எல்லாம் ஏரியாவில் இருந்த ஊடகத்தில் கதைக்க எனக்கு வேருக்கும் கதைக்கலாம். ஆனால் இப்போ உங்களோட செயல்கள் எல்லாம் பார்க்க என்ன என்ன அறியாத உணர்வும் கோபம் வருது. ஆ ஆத்திரம் கோபம் வந்தால் தான் வார்த்தை வரும், உண்மை வரும், பட்ட செயல் வரும், பட்ட கஷ்டம் வரும் வழியில். ஆனபடியாக உனக்கு சொல்றேன் அர்ஜுனா மடையா, ஆ நீ அந்த புள்ளையை வித்து பார்லமெண்ட்டில் விசாரம் செய்தேன்னு சொல்லி சொன்னால் உலகத்தில் இருக்கிற நாடும் பார்க்குறதெல்லாம் பார்லமெண்ட் உறுப்பினர் மக்கள் முழுக்க என்ன சொல்லுவாங்க, அந்த புள்ளோட வாழ்க்கையை சீரழிஞ்சிட்டு. ஆ அந்த புள்ள மன்னிப்பு கேட்க சில நேரம் அந்த புள்ள ஒரு தற்கொலை செய்யிட்டா, ஆ எழுதி வச்சுட்டு என்னுடைய சாவுக்கு பார்லமெண்ட் உறுப்பினர் அர்ஜுனா தான் காரணம் எழுதி வச்சுட்டா உன்னை பிடிச்சி ஆயுள் தண்டனை கொடுக்குறதா? ஆ அர்ஜுனாட்ட நான் கேள்வி கேட்கும், உன்னை பிடிச்சா ஆயுள் தண்டனை கொடுக்குறதா? ஆ ஏண்டா சைக்கோ, உனக்கு பின்னால் கொஞ்சம் டீம், ஆ உனக்கு பின்னால் என்ன என்ன ஒழிப்பு, ஊழல் ஒழிப்பு. இனி இஞ்சால அனுர ஒழிக்கிறார், வேறு இஞ்சால ஊழல் ஒழிக்கிறார் வடக்கில். என்னடா நடக்குது? உங்களை இதுக்காடா பார்லமெண்ட் அனுப்புனேன்? எங்கட சமுதாயம் எங்கட பல்ல குத்தி எங்கட மக்களை கிண்டுறதாடா? ஊழல் செய்தவன்களை கொண்டு வா, அது வேற விஷயம். ஆனால் பெண்களை உனக்கு உன்னுடைய புள்ளையா இருந்தால் இந்த சாலினியை நீ செய்த மாதிரி விபச்சாரத்தில் ஈடுபடுதாண்டு பப்ளிக்கை படித்து அந்த புள்ளோட போட்டோவை போட்டு அந்த புள்ளோட வாழ்க்கையை சீரழிச்சு போட்டாயிடா. ஆ இப்படி உண்ட உன்னுடைய பிள்ளைக்கு செய்வா, உன் அக்காவுக்கு செய்வா, உன் தங்கச்சிக்கு செய்வா, இல்லை உன் அக்காட பிள்ளைகளுக்கு செய்வா, மருமக்களுக்கு செய்வியா, அல்ல உன்னுடைய மனைவிக்கு செய்வியா? ஆ உன்னுடைய மனைவி உன்னோட மட்டும்தானு சொல்லி என்னண்டு நீ அறிவாய்? உன்னுடைய மனைவி உன்னோட மட்டும்தான் கற்புக்கரசியாக வந்தண்டு நீ என்னன்றாய் அறிவாய்? கெம்பஸில் படிக்கோ, எங்கே படிக்கோ, இல்லை வெளியில் இருக்கோ, இல்லை வீட்டில் இருக்கோ, யாரோடையும் போய் வந்தால் என்னண்டு நீ அறிவாய்? ஆ உன்னோட அம்மா, நான் கேட்குறேன் கேள்வி. ஆ நான் யாருக்கு பிறந்தண்டு அப்பான்னு சொல்லி சொல்கிறாங்க, அதே மாதிரி என்னுடைய அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி தான் உன்னுடைய நீ யாருக்கு பிறந்தண்டு உன் அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு அர்ச்சுனா அம்மாட்டையா உனக்கு சொல்கிறேன். ஆனபடியா விபச்சாரம்னு சொல்லி எங்கட மக்களை விற்க தேவையில்லை. நீ சரியா நீ செய்திருக்க வேண்டிய வேலை என்ன காரணம்னு சொல்லி சொன்னால், அந்த புள்ள சாலினி இப்படி ஒரு பிரச்சனை வந்து உனக்கு ஒரு பார்ல உனக்கு பார்லமெண்டம் போகிறதுக்கு உனக்கு மக்களோ யாரோ உனக்கு தகவல் தந்தால் நீ என்ன செய்யிருக்கணும்? நீ பார்லமெண்ட் உறுப்பினர், பல லட்சக்கணக்கான காசு உனக்கு வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கு. நீ உடனே வாகனத்தை எடுத்து அந்த இடத்துக்கு போய் ஒரு நாலு பேரோட போய் அந்த பிள்ளையை கூப்பிட்டு இங்கே வா அம்மாண்டு ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்கணும். எப்படி அட்வைஸ் பண்ணியிருக்கணும்? இங்கே வா அம்மா, நீ ஒரு தமிழ் பொம்பளை, அதே மாதிரி ஒரு இளம் புள்ள, அதே டைமில் நீ அறியாமல் இப்படியெல்லாம் ஊடகத்தில் கழிச்சு யூடியூப்பில் வருமானத்துக்கு என்னத்துக்கோ நீ என்ன மனம் திறந்து கழிச்சு இவ்வாறான செயல் ஒழுக்க செயலான செயல்கள்லாம் கதைக்கிறதால எங்களோட தமிழ் சமுதாயத்துக்கு சீர்கேட்டில் வருது. அதே மாதிரி எங்களோட தமிழ் சனத்தை தான் எங்களோட தமிழ் மக்களை இழிவாக நினைப்பாங்க உலகம் மக்களும். ஆனபடியாக நீ இதிலிருந்து மீண்டு வரணும். இவ்வாறான செயல்பாடை யூடியூப்பில் டிக்டாக்லேயே ஃபேஸ்புக்லேயே போட வேணாமா. உனக்கு என்ன பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை, சிக்கலா, என்ன காரணம், என்ன கஷ்டம், நீ என்னத்துக்காக இப்படி சமுதாயம் முன்ன வேறு வேறு மாதிரி ஆம்பளையில் வந்து போகிற விபச்சாரம் பண்ணி கதைக்கிறாங்கள் என்ற பிரச்சனையை நீ அறிஞ்ச உடனே இல்லை ஓமன்னா எனக்கு அப்பா இல்லை அம்மா இல்லை இல்லாட்டி கஷ்டம், எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை, சும்மா சம் சனம் கதைக்குது, நான் இப்படி யூடியூப்பில் போடுறபடியா நான் கொஞ்சம் அழகாக இருக்கிறபடியா சின்ன பிள்ளைன்றபடியா என்ன புறாமையிலையும் கதைக்குதுன்னு சொல்லி அந்த புள்ள சொல்லியிருக்கும். சொல்லியிருந்தா நீ என்ன செய்யிருக்கணும்? நீ உன்னிட்ட காசு இருக்குதானே, எத்தனை ஆயிரம் பேர் காசு அனுப்பின, இந்த அம்மா ஒரு லட்சம் காசு, ஒரு கோழி கூட்டை கட்டு, பத்து கோழி எடுத்து வள, ஒரு ஆடை வாங்கு, இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆட்டை வாங்கு, நீ வள, யூடியூப்பையும் விடு, கை வீட்டுக்குள்ளே வளவுக்குள்ளே ஒரு கைத்தொழில ஏதாவது ஒரு முளாய கண்ட கத்தரி கண்ட ஒரு கொஞ்சத்தை போய் ஒரு லட்சம் ரூபாய்க்குள்ளே ஒரு வாழ்வாதாரத்தை செய். என்னுடைய என்னால் இயன்ற பங்களிப்பு. ஆனால் என்னுடைய தமிழ் சகோதரி என்றபடியாக நாம் இதை செய்துட்டு போகிறோன்னு நீ செய்திருந்த அர்ஜுனா நீ கட்டிக்காரன், நீ உண்மையான பார்லமெண்ட் உறுப்பினர், நீ உண்மையான படித்தவன் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் புலிகள். அடே பார்லமெண்ட் உறுப்பினர் அர்ஜுன் அப்படி செய்யிருக்கு. அதை விட்டுட்டு கதைக்கிறாயடா மட்டையா அர்ஜுனா, அங்கே போய் பார்லமெண்ட்டுக்கு விபச்சாரம் என்று கதைக்கிறாயடா. உன் அம்மாவாக இருந்தா நீ கதைப்பியா? அப்பா என்ன உன் சகோதரமாக இருந்தா நீ இப்படி கதைப்பியா? உன் அம்மா எனக்கு வருது ஆத்திரம். எனக்கு இப்போ இல்லை, எப்போ எனக்கு எத்தனை பேருக்கு கால் பண்ணி சொல்லிட்டாங்க, அண்ணா பாருங்கண்ணா இவன் மூளை இல்லாமல் வெளிநாட்டிலேருந்து எடுத்து சொன்னாங்க. இம்பராசன் இவனுக்கு ஒரு லைஃப் விடுங்கண்ணா, இந்த மடையனுக்கு ஒரு லைஃப் விடுங்கண்ணா, இவனுக்கு ஒரு யூடியூப்பில் கதை லைஃப் இல்லை உனக்கு ஊடகத்தில் கதைப்பேன் நான், இப்போ பேட்டி கொடுப்பேன் நான் இங்கேருந்து சூரியனுக்கு சக்திக்கு. ஆ இவன் ஒரு மடையன் சொல்லி ஆ லூசன். எனக்கு மடையன்ன்ற பழக்கம் அதா உள்ளா அந்த சுடுதண்ணி ஊற்றப்படுது மனோ மனோ கணேசன் அதா உள்ளா அதில் மடையமாய் பேசக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி அந்த வசனம் வந்துட்டு அதால் மொக்கா. ஆ அர்ஜுனா அப்போ கொஞ்சம் சிந்திச்சு செயல்படு அர்ஜுனா, சரியோ? போய் மன்னிப்புகள் அந்த பிள்ளைகிட்ட மன்னிப்பு கேட்டு அஞ்சு லட்சம் ரூபா காசு கொடு அந்த பிள்ளைக்கு. அஞ்சு லட்சம் ரூபா காசு கொடுத்து பகிரங்கமாக நீ ஊடகத்தில் சொல்லு, அந்த பிள்ளையை நான் தவறான கண்ணோட்டத்தில் இப்படி காய்ச்சிட்டேன், என்னுடைய சகோதரம் என்று நினைச்சா அவருக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு முன்னேற்றத்துக்கு நான் ஒரு வழியை அமைச்சு கொடுத்துருக்கேன்னு சொல்லி செல்லு, பரிகாரத்தை தேடு. இந்தியா கை கமிஷனர் ஒரு ஆளை நான் கொழும்புல சந்திச்சு கண்டியில் கதைக்க அப்படித்தான் சொன்னேன் நான். இந்தியா கை கமிஷனருக்கு நான் நேரே சொன்னேன். நான் ஒருவனை சந்திச்சு நாங்கள் ஒன்பது பேர் போனாங்க. எங்களோட தளபதி மேல் குலமண்ணையாக்களும் என்னோட வந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நான் சொன்னேன், இன்றைக்கு எங்களோட மக்கள் முள்ளிவாய்க்கல்ல ஒரு லட்சத்துக்கு மேல் பக்க மட்ட மக்கள் கொல்லப்பட்டதுக்கும் எங்களோட போராளிகள் இன்றைக்கு அனாதரவாக நிற்கிறதுக்கும் இந்த இந்த நிலைமை எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு வந்ததுக்கும் காரணம் முதல் காரணம் இந்தியா. ஏற்றுக்கொள்கிறீங்களான்னு கேட்டேன் இந்தியா கை கமிஷனர் நேரே. அப்போ பக்கத்தில் இந்த குலமண்ண அவங்க அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, பயந்து போயிட்டாங்க. நான் அப்படி கேட்க நான் சொன்னேன், இந்தியா தான் முதல் காரணம் எங்கிற மக்கள் அழிவுக்கு. இந்தியா தான் இயக்கத்தை உருவ முழு இயக்கத்தையும் உருவாக்குனது இந்திரா காந்தி இருக்க. ஆ இன்றைக்கு ஒரு சாதாரணமான ஒரு ராஜீவ் காந்திக்காக ஒரு தனிநபருக்காக ஆயிரக்கணக்கான ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை கொல்ல வச்சதுக்கு காரணம் இந்தியா என்று சொல்லியெல்லாம் நான் என்னடா உண்மையை உண்மையை என்று கதைக்கிறோம் நாங்கள். என்ன நாங்கள் புலிகள், எங்களுக்கு தெரியும் பலி. அப்போ என்ன செய்யணும் உங்களுக்குண்டா? எங்களுக்கு செய்யணும், இந்தியா நிறைய செய்யணும். எப்படி எங்களோட மக்களை பொருளாதாரத்தில் கட்டி எழுப்பணும், போராளிகளுக்கு தொழில் வாய்ப்பை கொடுக்கணும்னு தான் கதைச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதுக்கிடையில் கொரோனா வந்துட்டு நாம் போய் கதைச்சோன்னு எல்லாம் செய்கிற ப்ரப்போசல் கொண்டு வர சொன்னவங்களை என்னென்ன செய்யணும், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நூறு நூறு போராளிகள் தொழில் வாய்ப்பை உருவாக்க வழிகிட்டாங்க. அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கொரோனா கடைசி டைம் வந்துட்டு அப்புறம் கோட்டபாய ஆட்சியை பிடிச்சிட்டு அப்படியே வந்துட்டு நிலைமை மாறிட்டு. அதே மாதிரி தான் இப்போ சொல்கிறேன். அப்போ இந்தியா கிட்ட நான் கேட்ட கேள்வி, நீங்கள் செய்த துரோகத்துக்கு நீங்கள் செய்கிற பரிகாரம் எங்களுக்கு முன்னாள் போராளிகள் பன்னிராயிரம் பேருக்கு தொழில் வாய்ப்பை உருவாக்கணும், வடக்கு கிழக்கில் பொருளாதார தொழில் பேட்டைகளை உருவாக்கி தரணும் எங்களோட என்று. அதே மாதிரி அர்ஜுனா நீ செய்த அந்த பிள்ளைக்கு செய்கிற பரிகார பரிகாரம், நீ அந்த பிள்ளையை விபச்சாரி என்று சொல்லி பார்லமெண்டம்ல உலகத்துக்கே வித்திருக்கிறாய். அந்த பிள்ளைகிட்ட போய் காலில் விழுந்து மன்னிப்பு கட்டி நீ செய்கிற பரிகாரம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா காசை கொடுத்து அந்த பிள்ளைக்கு ஒரு வீட்டில் ஒரு கைத்தொழிலை பழக்கு இதை செய்ய சொல்லி போட்டு வா. அதுதான்டா நீ உண்மையான ஒரு தமிழ் மகன் பார்லமெண்ட் உறுப்பினராக இருந்தால் செய்கிற கடமைடா அது. அதை விட்டு விபச்சாரம் என்றார். இவர் தான் இங்கே பிடிச்சி பிடிச்சி விட்டவர் விபச்சாரம். எத்தனை பேர் தான் விபச்சாரம் கொடிகட்டி பறக்கு யாழ் குடா நாட்டில், வன்னியில், வடக்கு கிழக்கில், மேல் மாகாணத்தில் கண்டுபிடிச்சி சொல்ல பார்ப்போம் எத்தனை பேர் விபச்சாரம். இது ஒரு இளைய புள்ள ஏழை. இன்றைக்கு வெள்ள அண்ணன் தம்பி நானாக இருந்துன்னா உன்னை விடுவேன் நாடா? ஆ உன் அக்கா தங்கச்சிர படத்தை எடுத்து போட்டுருவேன். இப்படி இன்னாரோ அப்படித்தான் செய்யும். நான் அண்ணன் தம்பியாக இருந்தால் அவளுக்கு ஒழுங்கான அண்ணன் தம்பி இல்லை ஒழுங்கான ஒரு சப்போர்ட் இருக்குமெண்டா விடுவானுங்களா? ஆ, இந்த பிள்ளையோட முகத்தை பார்த்துட்டு நீ சொல்ல, ஆ அந்த புள்ள ஒரு தமிழ் பிள்ளை, ஏன்னா அது வன்னி நிலப்பரப்பில் வளர்ந்த புள்ள என்ன, சரி அந்த பிள்ளை அறியாமையில் செய்தால் உனக்கு முன்னுக்கு உனக்கு முன்னுக்கு விபச்சாரம் செய்தவளா? பல பேர் சொல்லுவான்டா, ட்ரை பண்ணுவான். ஒரு பெண்களில் ஒரு படுவார், அந்த பிள்ளையை ட்ரை பண்ணுவான், கதைப்பான், பேசுவான், நாலு பேர் கதைச்சா சொல்லுவான், நாலு பேரோடையும் படுக்கிறன்றுவான். ஆனால் பெண்கள் வந்து தான் விரும்பினா மட்டும்தான் அவன் நல்லவனை கிட்டோ தான் மனசு வச்சா மட்டும்தான் போவாள். அதுக்காக நாலு பேரும் ட்ரை பண்ணி போட்டு அவனே கதையை கட்டி விட்டுருவான், தானே வச்சிருந்த தானே வச்சிருந்துட்டு விளங்கிட்டான். அதான்டா ஆண் வர்க்கத்தில் பழக்கம். அவன் தான் சொல்கிறான் படி நீ பார்லமெண்டத்தில் போய் கதைக்கக்கூடாது, நீ வீட்டை போ. இப்பயும் உனக்கு ஒரு கடைசி மன்னிப்பு, அர்ஜுனா அவர்களுக்கு கடைசி மன்னிப்பு. ஆனால் இதை நான் தொடர்ந்து கதைப்பேன். அந்த பிள்ளைக்கு, இந்த சாலினி என்ற பிள்ளைக்கு ஒரு வேண்டுகோள். அந்த விஸ்வமடியில் இருக்கிற அன்பான சகோதரி, எங்களுடைய சகோதரி சாலினி அவர்களே, புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயகம் இன்பராசா ஆகிய நான் சொல்கிறேன். என்னுடைய நம்பர் வந்து யூடியூப்பில் அங்கே போடுறேன், நீங்கள் எடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இருக்குது. என்னோட தொடர்பு கொள்ளுங்க. கீமன் ரைஸுக்கு போங்க. கீமன் ரைஸுக்கு போயிட்டு என்ன விபச்சாரம் என்று சொல்லி இப்படி இதாண்டிட்டார், எந்த உறுதிப்படுத்தலும் இல்லை, அப்படித்தான் இருந்தேன். என்ன நான் தற்கொலை செய்கிற நிலைமைக்கு வேறு மன உளைச்சல் ஆக்கிட்டார், எனக்கு வாழ இயலாது. நான் இந்த தற்கொலைக்கு காரணம் அர்ஜுனான்றதை சொல்லுங்க. சொல்லி எனக்கு இதுக்குரிய மான நஷ்ட ஈடு வழக்கு தர என்ன போட்டு எனக்கு மான நஷ்ட ஈடு இழப்பு தரணும் என்று சொல்லி கேளுங்க. கீமன் ரைஸ்கிட்ட போய் கீமன் ரைஸ் கூட கோர்ட்ஸுக்கு போங்க. இல்லாட்டி எனக்கு கோல் எடுங்க. நான் கீமன் ரைஸில் இருக்கிற யாழ் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஆள் நம்பர் தாரேன், ஆ ஒரு லோயரையும் பிடிச்சி தாரேன். அந்த சாலினி சகோதரி, உங்களுக்கு மீண்டும் சொல்கிறேன் சகோதரி, இந்த அர்ஜுனாக்கு எதிராக ஒரு வழக்க போடுங்க போய். இந்தாருங்க சகோதரி போடுங்க, நான் நம்பர் தாரேன், லோயரை பிடிச்சி தாரேன், போய் வழக்க போடுங்க, மான நஷ்ட ஈடு வழக்கு அது போட்டிங்கன்னா கட்டாய நீதிபதி, நிச்சய நீதிபதி விபச்சாரம் தான் நடந்தால் கூடாத பெண்களை மறைக்கணும். முதலாவது அவளுக்குரிய தேவையை செய்து கொடுக்கணும். விளங்கிட்டான். அவளை ஒரு பத்து பிள்ளைகளை வச்சு விபச்சாரத்துக்கு கூட்டி கொடுத்து அப்படி இப்படி காட்டி கொடுத்தா அது பரவாயில்ல. தண்டை புள்ள தானே ஏதோ யூடியூப்பில் ஆபாசமான கதைகளை கதைச்சா அது விபச்சாரமா? சரி, இப்போ போலீஸு போகிறான், ஆமி போகிறான்டா, அது விபச்சாரமா? என்னடா கதை, என்னடா இதுக்காடா உன்னை பார்லமெண்டம் அனுப்புன மட்டையா அர்ஜுனா? ஆ இதுக்கடா ஒரு நீ ஒரு படிச்சு நீ நீ பட்டு முட்டாள் தானேடா. அப்போ பாரு, இன்றைக்கு வரைக்கும் நீ சாவச்சேரி விவகாரத்துக்கு ஒரு முடிவு எடுக்காத ஒரு ஒரு கோமாளி அர்ஜுனா. சாவச்சேரி விவகாரத்தில் எத்தனையோ வைத்தியரில் நீ குற்றம் சொன்னாய், ஆ சத்தியமூர்த்தி உட்பட. இன்றைக்கு வரைக்கும் அதை நிரூபிக்க தெரியாத நீ வெறும் குற்றச்சாட்டு, வெறும் நிரூ நிரூபிக்க தெரியாத பொய் வைக்கிறாள் தான் நீ. ஆனால் கட்டாய நீ பருப்பு துண்டு வாய் மகனே, சட்ட ரீதியாக உனக்கு நடவடிக்கை அரசாங்கம் எடுக்கும். நீ எல்லாருலேயும் போய் விளையாடுற மாதிரி என்று ஒரு நாளைக்கு உனக்கு சிங்களவன் உனக்கு ஆப்படிச்சு உன்னை ஜெயிலுக்கு போடுவான். அது மக்கள் ஏன்னு சொன்னால் நீ முழுக்க பொய் குற்றச்சாட்டு வைக்கிற எல்லாருலேயும்.
ஆ ஏண்டா பொய்க்குற்ற நீ முதல் சாவச்சேரி நிர்வாக பிரச்சனையே வெளியில் கொண்டு வந்து அதுக்கு அதற்கதை பார்லமெண்ட் அதுக்குரிய தீர்வு எடுத்து கொடு முதல். ஆ சரி, அந்த பியூட்டி பார்லர் கிருஷ்ணா பற்றி கேட்டால் அது ஓகே, அது ஒரு அவன் இப்படி உழைச்சி கொண்டிருக்கான், இப்படி கிண்டல் கேலி எங்கட ச தமிழ் சமுதாயத்தை ஒரு சீர்கேட்டு கொண்டு வாரான், எங்கட சமுதாயத்தை ஒரு இழிவாக கொண்டு வாரான், சமுதாயத்தை மதிக்கிறான் இல்லை கேலி செய்கிறான் எங்கட தமிழ் சமுதாயத்தை. அவனுக்கு தமிழ் ப வாசிக்க தெரியான்றான், அப்போ தமிழ் கலாச்சாரமே தெரியாமல் அவன் பழகுறான். அவ்வாறான நபருக்கு வெளிநாட்டில் உள்ளவங்க காசை கொடுத்து தமிழ் கலாச்சாரம் தெரியாத தமிழ் வாசிக்க தெரியாதவனை யூடியூப்பில் வளர்க்குறாங்கன்னு சொல்லி நீ பார்லமெண்டத்தில் கேட்டா அவனுக்கு ஒரு முடிவு எடுத்து கொடுக்குற, அது ஓகே, அது வெற்றி. ஆனால் நீ ஒரு பொம்பளை பிள்ளை, அந்த ஒரு பொம்பளை பிள்ளையை கேவலப்படுத்தி நீ இப்படி செய்திருக்கேடா நீ. ஆ நீ எவ்வளோ எனக்கு எத்தனை பேர் எடுத்து கால் பண்ணி கேட்டாங்களே தெரியுமா? ஆ நான் சொன்ன கட்டாயம் கதைக்கிறேன், நிச்சயமாக ஊடகத்தில் சில நேரம் கதைக்கிறேன் நான். ஆ உனக்கு அர்ஜுனா ராமனா அர்ஜுனா அவர்களை மீண்டும் இந்த பதவி ராமனா அர்ஜுனாவுக்கு ராமனா அர்ஜுனாவுக்கு பின்னால் இருக்கிற அந்த ஊழல் அனுப்பு, அந்த அனுப்பு, இந்த அனுப்பு, எங்கட தேசிய தலைவருக்கு மட்டும்தான்டா எல்லாரும் பயப்படுவார்கள். மீண்டும் இவங்கள் மரியாதைக்கு பயப்பட மாட்டார்கள், மண்டை மண்டையில் வெட்டிக்கு மட்டும்தான் பயப்படுவார்கள். ஊழலோ பிழை செய்கிறவங்களை வெட்டு குத்துக்கு பயப்பட மாட்டாங்க. ஆனால் அது இனி இல்லை, இனி ஒரு காலத்தில் ஆயுதம் தூக்க போகிறதும் இல்லை. நீங்கள்லாம் செய்த துரோகம் தான் எங்களை கொண்டு வீதியில் ரோட்டில் விட்டுருக்கு, இன்றைக்கு இப்படியெல்லாம் வேதனைப்பட விட்டுருக்கு. நாங்கள் புலிகள், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து எங்களை புனர்வாழ்வுக்கு அனுப்பி இன்றைக்கு அநாத அரவா ஆக்கிட்டீங்க எல்லாரும் சேர்ந்து. ஆனால் இன்றைக்கு எங்கட அடையாளத்தை வச்சு அரசியல் செய்து கொண்டு இருக்கிறீங்க, புலிகள் அடையாளத்தை வச்சு. ஆனால் இன்றைக்கு கடைசா புலிகள் அடையாளத்தை வச்சு அரசியல் செய்த மட்டும் இல்லை, எங்கட மக்களையும் விபச்சாரம் வந்து விற்கிறீங்க. அட எத்தனை விபச்சாரத்தோட நாங்கள் தடுப்பில் இருக்க கேள்விப்பட்டோம். தடுப்பில் புருஷன்மார் ஆ பொண்டில்மார் தடுப்புக்கு வாரனோடு லொச்சு வழியே போனாங்க ஆட்டோக்காரனோட தூக்கு போட்டான் நெலுக்குளத்தில் ஒருவன் தெரியுமா? அப்போ அதை கூட பப்ளிக்கப்படுத்தலை. என்ன காரணம்? சமுதாய சீர்கேடு. அதெல்லாம் உள்ள யுத்தத்தில் நடந்த சம்பவங்கள். அப்போ நாங்கள் எத்தனை போராளிகள் எத்தனை வலிகளை தாங்கி நிற்கிறோம்னு தெரியுமாடா? ஆ பேர் சொல்லி நாங்கள் போட்டோயும் போட்டு போட்டால் சரியா? நீ பேர் சொல்லியிருக்கலாம். உதாரணத்துக்கு இப்படி ஒரு இடத்துல இப்படி நடக்குது, அந்த புள்ள திருத்தி கொள்ளணும்னு சொல்லி ஒரு சும்மா போட்டோவையும் போட்டு விபச்சாரம் சொல்லி போடு, உன்னை பொஞ்சாதியை போடு, இல்லாட்டி உன்னை சகோதரத்தை போடு, போடுவாங்க நிச்சயம். இந்த யூடியூப் இந்த லைஃப் ஆக்குறவங்க கட்டாயம் உன்னுடைய குடும்பத்தில் ஒரு ஆளை போடுவாங்க. போடக்கா இப்போ வலிக்கும் உண்மை. அந்த அவங்க விபச்சாரத்தில் ஈடுபடாட்டி அடைய போட்டோ வந்திருக்கேன்னு சொல்லி அப்போ விளங்கும் வலி என்று சொல்லி சொல்லிக்கொண்டு இது இந்த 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 நேரில் வந்து சாலினி என்ற சகோதரிக்கு நேரடியாக நீங்கள் ஹியூமன் ரைட்ஸில் அணி என்னுடைய மான நான் வாழ இயலாத அளவுக்கு ராமநாதன் அர்ஜுனா என்பவர் வந்து என்ன விபச்சாரி என்று சொல்லி உலகெங்கும் பப்ளிக்கப்படுத்தியிருக்கிறார். ஆனபடியாக இதால் எனக்கு மன உளைச்சலாக இருக்குது. இதுக்குரிய நீதியை நாடி நிற்கிறேன். நீதியும் தந்து எனக்குரிய மான நஷ்டஈடு இவர் வழங்கணும் என்று சொல்லி கோர்ட்ஸில் வழக்கு போடுவது சகோதரி சாலினி அவர்களை. அதே மாதிரி இந்த யூடியூப்பை பார்க்குறவங்க அனைவரும் சாலினிக்கு போகக்கூடிய மாதிரி சியா பண்ணுங்க. அதே மாதிரி ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் புலத்திலையும் தாயத்தில் இருக்கிறவங்க சிந்திங்க. எங்கட மக்கள் எங்கட பல்ல குத்தி நாங்கள் மணக்கிறல, எங்கட மக்கள் புல விட்டால் நாங்கள் திருத்துறோம். நாங்கள் நான் உனக்கு உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லியிருக்கிறோம். நாங்களே கண்ணால் கண்டு போட்டு ரெண்டு குடும்பத்துக்கும் ரெண்டு பேருக்கும் ரெண்டு ஆறு ஆறு அஞ்சு விட்ட நாங்கள். நீ வாய் பேசக்கூடாது, நீயும் போகக்கூடாது, நீ மேல் உங்களோட வீட்டை நீ போகக்கூடாது, உங்களோட வீட்டை நீ போகக்கூடாது ரெண்டு போட்டு தெரியாம விட்டு இன்றைக்கு வந்த குடும்பம் வாழுது எங்கட கண்ணுக்கு முன்னு. அதான்டா இயக்கம். ஆ அதை விட்டுட்டு நாங்கள் பப்ளிக்கப்படுத்தி எங்களோட மக்களை சீரழிக்க இயலாது. அதான் உண்மை என்று சொல்லி இதில் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு நேரலையில் வருகிறேன். ராமன அர்ச்சுனா அவர்களை இந்த நேரலை உமக்கான நேரலை, இதை பார்த்து திருந்தி அந்த பிள்ளையோட வீட்டை போய் மான அந்த பிள்ளைக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி காலில் விழுந்து மன்னிப்புகள் மன்னிப்பு கேட்டு போட்டு அதுக்குரிய தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி, இல்லாட்டி உனக்காக அந்த பிள்ளை ஒரு வழக்கு தொடரும் என்றது. நாளைக்கு அந்த பிள்ளைக்கு எது நடந்தாலும் நீ தான் பொறுப்பு, நாங்கள் விட மாட்டோம். அப்படி ஒன்று நடந்தாலும். நன்றி, வணக்கம்.